வல்லமையாய் எங்களில் கிரியை செய்யும் ஆவியானவருடைய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடபடிகள் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். மறுநாளிலே ஜனங்களுடைய அதிகாரிகளும் மூப்பரும் வேதபாரகரும் பிரதான ஆசாரியராகிய அன்னாவும் காய்பாவும் யோவானும் அலெக்சாந்தரும் பிரதான ஆசாரியருடைய குடும்பத்தினர் யாவரும் எருசலேமிலே கூட்டம் கூடி அவர்களை நடுவே நிறுத்தி, நீங்கள் எந்த வல்லமையினாலே எந்த நாமத்தினாலே இதை செய்தீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது பேதுரு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து அவர்களை நோக்கி, ஜனத்தின் அதிகாரிகளே, இஸ்ரவேலின் மூப்பரே, பிணியாளியாய் இருந்த இந்த மனுஷனுக்கு செய்யப்பட்ட உபகாரத்தை குறித்து எதினாலே இவன் ஆரோக்கியமானான் என்று நீங்கள் இன்று எங்களிடத்தில் விசாரித்து கேட்டால், உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவருமாய் இருக்கிற நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே இவன் உங்களுக்கு முன்பாக சொஸ்தமாய் நிற்கிறான் என்று உங்கள் எல்லாருக்கும், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்க கடவது. எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, பேதுருடைய துணிச்சலை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். பாருங்க, அந்த துணிச்சல் எங்கிருந்து பேதுருவுக்கு வந்தது? பரிசுத்த ஆவியில அவன் நிறைந்து பேசினவனாய் பேசினான் என்று நம்ம 8ஆம் வசனத்துல பார்க்கிறோம். பாருங்க, அநேக ஜனங்கள் பயங்கரமான எதிர்ப்பின் மத்தியில அவங்களை காவலில அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க காவலில வைக்கப்பட்ட அந்த நிலைமை எல்லாருமே கூட்டம் கூட்டுறாங்க. அவங்களுக்கு எதிராக பிரதான ஆசாரியர் அன்னா, காய்பா, பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாரும் நின்று அவர்களை நடுவுல நிறுத்தி கேட்கிறாங்க, எந்த வல்லமையினால எந்த நாமத்துல இதை நீங்க செய்றீங்க அப்படின்னு கேட்டபோது அந்த இடத்துல ஒரு துணிச்சலாய் பேதுரு சொன்ன பதில் பாருங்க. இந்த மனுஷனுக்கு சுகத்தை உண்டாக்குனது, ஆரோக்கியம் உண்டானது எப்படி, எதனால நீங்க செய்தீங்கன்னு எங்க கிட்ட கேட்டா நாங்க அதற்கு தெளிவாய் பதில் சொல்லுவோம் என்று சொல்லி பேதுரு இயேசுவின் சுவிசேஷத்தை, இயேசுவை பற்றிய சுவிசேஷத்தை அங்கு தெளிவாய் ஆணித்தரமாய் சத்தியத்தை அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதுவும் எப்படி சொல்றாரு பாருங்க, நீங்க உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும், நீங்க அவரை சிலுவையில யார் அடிச்சீங்களோ, யாரு அந்த மரணத்திலிருந்து அவர் எழுப்பப்பட்டவர், எழும்பினவர் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துலதான் நாங்க இதை செய்கிறோம், இந்த நாமத்துலதான் இந்த சப்பானி இந்த இடத்துல உங்களுக்கு முன்னாடி நடக்கிறான் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே உங்கள் எல்லாருக்கும், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்க கடவுது. எல்லாருக்கும் இதை நீங்க தெரிந்து கொள்ளுங்க, எப்படி இது நடந்தது, இயேசுவின் நாமம் எவ்வளவு மேலான நாமம் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தை இந்த இடத்துல பேதுரு உயர்த்துகிறதை பார்க்கிறோம். அப்ப அநேக வேளைகளில் நம்ம பயப்படுகிறோம். கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுவதற்கு, சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு எதிர்ப்பு வரும்போது ரொம்ப பயந்துகிட்டு நம்ம நிற்கிறோம், பின்வாங்குகிறோம். ஆனா இந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால நிறைந்து பேதுரு சத்தியத்துக்காக நிற்கிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த துணிச்சலை தருகிறது பரிசுத்த ஆவியானவர், இந்த அதிகாரத்தை தருகிறது பரிசுத்த ஆவியானவர். இந்த வல்லமையில நாம நிறைந்து செயல்படும் போது நம்ம வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு நாளும் எதிர்நோக்குகிற சவால்கள், சத்துருவின் நம்முடைய எதிராளியனுடைய திட்டங்கள், சதி திட்டம் என்ன, நம்மளை சோர்வுபடுத்துறதுக்கு, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம முன்னேறி போகாத முடியாதபடிக்கு நமக்கு சோர்வுகள், பலவீனங்கள், மனத்துல ஒரு சந்தேகம், குழப்பம், உண்மையாவே ஆண்டவர் இருக்காரா, உண்மையாவே ஆவியானவர் இருக்காரா, உண்மையாவே அவர் என்ன நடத்துறாரா இப்படின்னு. அது மாத்திரம் இல்லை, நிறைய நம்மளுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வருது ஒவ்வொரு நாளும். ஃபோன்ல, அதுல சோசியல் மீடியா, மற்ற காரியங்கள், நண்பர்கள், இப்படி உலக பிரகாரமான காரியங்கள் நம்மளை இழுத்து கொண்டு இருக்கிறப்போ இது எல்லாவற்றிலும் நம்ம மேற்கொண்டு வரணும்னா, கர்த்தருக்காய் நிற்கணும் அப்படின்னா, இயேசுவின் நாமத்தை நம்ம வாழ்க்கையில நம்ம மகிமைப்படுத்தணும்னா, ஒவ்வொரு ஆக்ஷன்லயும் நம்ம அவரை மகிமைப்படுத்தணும்னா, உப்பாகவே ஒளியாகவே நம்ம வாழ்க்கை இருக்கணும்னா, நிச்சயமாக நாம ஆவியானவருடைய உதவி இல்லாம நம்மளால முடியவே முடியாது. அதனால அந்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர், இந்த தேற்றரவாளர் நம்மை நடத்துகிறவர், நம்மை உற்சாகப்படுத்துகிறவர், நமக்கு அதிகாரத்தை தருகிறவர், நம்மை பலப்படுத்துகிறவர், நம்ம சாட்சியாய் நிற்கிறதுக்கு நம்ம உதவி செய்கிற இந்த வல்லமையான பரிசுத்த ஆவியானவரை பேதுரு பெற்றதுனால தான் தைரியமாய் நின்னான். தைரியமாய் கர்த்தர் அவரை பயன்படுத்தினார். நம்ம வாழ்க்கையிலும் இந்த பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட நம்மை நாம் அர்ப்பணிப்போம். ஆண்டவருடைய பாதத்துல ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த நாளை துவங்கும் போது கேட்கணும், ஆவியானவரே என்னை நிரப்பும், என்னை நிரப்பும், தைரியத்தோடு கூட நான் பேச, தைரியமா சாட்சியா நிற்க, என்னை ஒவ்வொரு செய்கையிலுமே மகிமைப்படுத்த எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அவரை நம்ம கேட்கும்போது நிச்சயமாக பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகிறது மாத்திரம் அல்ல, அவருக்கு ஏற்ற பாதையில் நம்மை நடத்துவார். அந்த பரிசுத்த ஆவியானவரை நோக்கி நம்மை நிரப்பப்படும்படியாக நம்மை அர்ப்பணிப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, இந்த கால வேளையில தகப்பன் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த தைரியம் இந்த பேதுருவுக்கும் மற்ற அப்போஸ்தலர்களுக்கும் ஆண்டவரே இந்த துணிச்சலும் தைரியத்தையும் தந்த பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கும் அதே பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மத்தியில வல்லமையாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறீர். அந்த ஆவியானவர் ஆண்டவரே உண்மையாக தாகத்தோடு கூட ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தனை நிரப்ப வேணுமாய் ஜெபிக்கிற பரிசுத்த ஆவியின் வல்லமையில நிறைந்து உமக்கு சாட்சிகளாய் வாழ, இந்த சுவிசேஷத்திற்காக நாங்கள் நிற்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. எங்களை பலப்படுத்த ஒரு விசை கூட புதிய கிருபைகளினால ஞானத்தினால எங்களை நிரப்பும் ஆண்டவரே. சவால்களை சந்திக்கத்தக்கதான பலனை எங்களுக்கு தாரும் ஆவியானவரே. எங்களை வழி நடத்தும். துதிகன மகிமையாவுக்கு செலுத்தி இந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.